வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் துணை. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு வாயிலாக நீங்கள் காணக்கூடிய ஜோதிட விளக்கமும் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய புதிய தலைமை பொறுப்பிற்கு பதவியேற்றுள்ள மதிப்பிற்குரிய திரு நயினார் நாகேந்திர ஐயா அவர்களுடைய ஜாதக அமைப்பின்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு கூட்டணி வைத்து வரக்கூடிய 2026 சட்டசபை தேர்தலில் ஒரு மெகா வெற்றியை பெறுவதற்கு இருவருடைய ஜாதக அமைப்புள்ள கிரக நிலைகள் எந்த அளவுக்கு மேட்சிங் பொருத்தமாக இருக்குது என்பதை ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோடு நட்பாக பழகுவதற்கும் சமுதாய ரீதியாக செயல்படக்கூடிய எண்ணம் ஆற்றலெல்லாம் ஒத்துப்போவதற்கும் அரசியல் தொடர்பான எந்த ஒரு செயல்பாடும் முடிவும் எடுத்து அது இருமனங்களும் ஒத்து போகிற அளவுக்கு வெற்றி அடைய வேண்டுமென்றால் அதற்கு அவரவர் ஜாதகத்துள்ள கிரகங்களுடைய அமைப்புகளும் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த அமைப்பின்படி இருவருடைய ஜாதகத்தை நாம் இங்கே விளக்கமாக பார்க்கலாம். நண்பர்களே, இங்கே காணுகின்ற இருவருடைய ஜாதக அமைப்புள்ள கிரகநிலை பொறுத்த அமைப்பை பார்க்கும்போது எவர் ஒருவராயினும் அவர் எடுக்கக்கூடிய எண்ணம், செயல்பாடுகள், அரசியல் எதிர்கால வியூக திட்டங்களெல்லாம் எதிர்த்தரப்பினர் சரி, இந்த முடிவின்படி நாம் செயல்பட்டால் உறுதியாக வெற்றியை இலக்கை அடைய முடியும் என்ற ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கை ஒத்துப்போவதற்கு இருவருடைய ஜாதகத்தினுடைய லக்கணங்கள் கேந்திர கோண அமைப்பில் இருப்பது சிறப்பு. அந்த அமைப்பின்படி இருவருடைய லக்கணமும் கேந்திர அமைப்பில் இருப்பதனால இது ஒரு நல்ல சிறப்பான அம்சத்தை தரும். இரண்டு பேருடைய ஜாதக அமைப்பின்படி ராசி லக்கணத்திற்கு குரு தொடர்பு கொள்வதும் ஒரு கூடுதல் சிறப்பு. ஒருவருக்கு ராசி லக்கணத்திற்கு பாவக்கரங்கள் சுபகரங்கள் மாற்றி தொடர்பு கொள்ளும்போது ஒருவர் எடுக்கக்கூடிய முடிவு என்பது மனதளவில் சரி என்று சொன்னாலும் பின்னர் யோசித்த பின்பு இல்லை, இதற்கு மனம் ஒத்துப்போகவில்லை, கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் கண்டு ஒரு சில கட்டத்தில் கூட்டணி முறிவு, பின் நாள் கடந்து போகிறதல், பின்னர் ஆலோசனை பண்ணலாம் என்றெல்லாம் தள்ளி போட்டு கொண்டே போகும். அதற்கு இங்கே இடமே இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் தொடர்பான கிரகங்கள் என்ன, சூரியன், சந்திரன், செவ்வாய் நல்ல வலிமையோடு இருக்கணும். இருவருடைய ஜாதகத்திலையும் குரு, செவ்வாய், சந்திரன் மூன்றுக்குமே தொடர்பு இருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. மேலும் கூடுதல் வலிமையாக ஒருவருடைய ஜாதகத்தினுடைய யோக பாக்கியங்கள் சகலவித வெற்றி புகழ் கிடைக்கணும்னா அவரவர் ஜாதகத்துள்ள லக்கணத்திற்கு 5, 9 என்ற பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானங்கள் வலிமை பெற்று சரியான வயசு பருவத்தில் அந்த திசைகள் நடைபெறும்போது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அவர் எந்த செயலில் இருக்கிறாரோ, தொழிலில் இருக்கிறாரோ அந்தந்த இடத்துக்கு தக்கன மிகப்பெரிய புகழை தரும். இங்கே இருவருமே அரசியலில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை சக்தியாகவும் தலைவராக இருக்கிறாங்க.
அதனவாறே மதிப்புக்குரிய இபிஎஸ்சி ஐயா அவர்களுடைய ஜாதகத்தில் அவருடைய லக்கணத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்தினுடைய புதன் தசை தான் நடக்குது. மதிப்புக்குரிய நயினார் நாகேந்திர ஐயா அவர்களுடைய ஜாதக அமைப்பின்படி அவருக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான 5ஆம் இடத்துக்குடைய குரு தசை தான் நடக்குது. ஸோ இந்த அமைப்பு என்பது இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய தேர்தல் விகிதத்தினுடைய வெற்றிக்கு அருமையான வகையை காட்டுகிறது. அதற்கு மேலாக ஒரு கூடுதல் வலிமையான சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இருவருமே அவர்கள் அம்மாவாக வணங்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அசைக்க முடியாத இரும்பு பெண்மணி, ஒரு பேரரசி, வலிமையான ஒரு பெண்மணி என்று சொல்லக்கூடிய மதிப்புக்குரிய அமரர் ஜெயலலிதா அம்மாவுடைய அதிகாரத்தின் கீழ் இருவருமே பணியாற்றியிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் இருவருடைய நட்பு நிலை என்பது அவரவருக்கு தான் தெரியும், எந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் சாதகமாக செயல்பட்டிருப்பார் என்பது. ஆக இந்த காலகட்டத்தில் நண்பரோடு நண்பர் சேர்ந்து மதிப்புக்குரிய நயினார் ஐயா அவர்கள் அந்த கட்சியிலிருந்து விலகி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக ஒரு தேசிய கட்சிக்கு பொறுப்பேற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைப்பதற்கு கடந்த காலங்களில் மதிப்புக்குரிய இதுவரை இருந்த தலைவர் சீரும் சிங்கமாக இளைஞர்களையெல்லாம் எழுச்சி கொண்டு கட்சியில் கட்டமைப்பு உருவாக்கிய மதிப்புக்குரிய அண்ணாமலை ஐயா அவர்களுடைய அந்த கூட்டணி அமைப்பிற்கு ஒரு சிறிய தடை இருப்பதாக தோன்றி தற்போது பொறுப்பேற்றுள்ள மதிப்புக்குரிய நாகேந்திர ஐயா அவர்களுடைய தலைமை சிறப்பாக இருக்கும் என்ற அமைப்பிற்கு இந்த கிரக நிலையும் பொருத்தம் நன்றாகவே காட்டுவதனால வரக்கூடிய 2026 சட்டசபை தேர்தலில் ஒரு மெகா வெற்றியை அமைப்பதற்கு சாதகமாக சூழல் இருவருடைய கிரக நிலை பொருத்த அமைப்புகளை பார்த்தவுடனே தெரிகிறது. எது எப்படி ஆயினும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எத்தனை முறை போட்டி இருந்தாலும் மக்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு தான் இறுதியான மகேசன் தீர்ப்பு என்ற அடிப்படையில் நல்ல வெற்றி அமைய வேண்டும் என்ற அவரவர் கட்சியினுடைய கொள்கை கோட்பாட்டுக்கேற்ப அது அமையட்டும். நன்றி.